அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவுன்னு கூட சொல்லலாங்க. இன்று இரவுக்குள் பன்னெண்டு மணிக்குள் இந்த மிகவும் எளிமையான ஒரு வழிபாடு, வழிபாடுனா சூடம் ஏற்றி பூஜை பண்ணணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. உங்கள் கையில் இந்த ஒரு நம்பரை எழுதி இந்த ஒரு மந்திரத்தை சொன்னீங்கன்னா நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். பண பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். பணவரவை அதிகரிக்கும். கோடி கடன் பிரச்சனை இருந்தாலும் சிறுக சிறுக குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். அதுவும் இந்த நாளில் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்வதின் மூலமாக பண பிரச்சனை உங்கள் வாழ்நாள் முழுவதுமே இருக்காதுங்க. இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைத்தாலுமே உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல ஒரு நம்பரை எழுத போகிறீங்க. அதே போல் உங்களுடைய இடது கையில் சுக்கரமேடு, அதாவது கட்டை விரலுக்கு கீழே இருக்கிற இடத்துலையும் இந்த நம்பரை எழுத போகிறீங்க. இந்த முறையில் எழுதுங்க. உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே இடது கையில் அந்த சுக்கரமேடு இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல பச்சை கற்பூரம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு எடுத்து அந்த இடத்துல வந்து நல்லா கொஞ்சம் தேய்ச்சிக்கிட்டே இருங்க. அந்த சுக்கரமேடு ஆக்டிவேட் ஆகிறதுக்காக அதில் பச்சை கற்பூரத்தை தேய்ங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து ஜவ்வாது இருக்குது, இல்லை புனுகு இருக்குது, அத்தர் இருக்குது, இது போல் எது இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த அத்தரோ இல்லை ஜவ்வாது இல்லைன்னா வந்து பச்சை கற்பூரம் இதை கொண்டு தேய்ச்சிட்டு அந்த இடத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பரை எழுதுங்க, ஃபைவ் டூ ஜீரோ. இந்த முதல்ல வர அஞ்சு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்குரிய நம்பர், அதாவது புதனுக்குரிய நம்பர் அஞ்சு. அதனால் இன்றைய தினத்தில் உங்களுடைய சுக்கரமேடில் ஃபைவ் டூ ஜீரோ எழுதிக்கோங்க. அதே போல் நீங்கள் வாட்சி கட்டுறீங்க பாருங்கள், இடது கையில் வாட்சி கட்டுற இடம் மணிக்கட்டில் இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பரை எழுதுங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். மேக்ஸிமம் நீங்கள் வந்து க்ரீன் கலர் பென்னால் எழுத ட்ரை பண்ணுங்கள். ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா மார்க்கர் இல்லை ஸ்கெட்ச் பென் கிடைக்கும், அதால் எழுத ட்ரை பண்ணுங்கள். அதை வாங்க வசதி இல்லாத பட்சத்தில் ப்ளூ கலர் பென்னால் எழுதுங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பென்னால் எழுதுங்கன்னா உடனே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும், நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், ஃபைவ் ஒன் செவன் பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு கோடு போட்டுட்டு ஃபைவ் டூ ஜீரோ இந்த நம்பரை இந்த ஸ்க்ரீனில் எப்படி எழுதியிருக்கோனோ அதே போல் உங்களுடைய கைகளை எழுதிக்கோங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இதே முறையில் நீங்கள் எழுதிக்கோங்க. அதே போல் சுக்கரமேடையில் ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. ஒரு அஞ்சு எண்ணிக்கையில் வந்து பச்சை பயிறு இருக்குது பாருங்கள், முழு பச்சை பயிறு இருக்குது பாருங்கள், அதை அஞ்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டு உங்கள் கையில் வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களால் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். சொல்ல முடியாதவங்க ஒரு பத்து இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லும்போது நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான மந்திரம். இன்றைக்கு சொல்லும்போது கண்டிப்பாக நூறு சதவீத பலனை இது உங்களுக்கு கொடுக்கும்.
நிறைய பேர் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி பலன் கண்டுள்ளனர். இந்த முறையில் நீங்கள் சொல்லி பாருங்கள். இன்றைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ளேயும் இந்த ஒரு வழிபாடை நான் எப்படி சொல்லியிருக்கணும் அந்த முறையில் நீங்கள் செய்யலாம். இதே போல் தொடர்ந்து ஒரு பதினாலு நாட்களுக்கு இந்த நம்பரையும் இந்த மந்திரத்தையும் சொல்லிகிட்டே இருங்க. நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும். அதே போல் பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா, கடன் அடையிறதுக்கு பணம் தேவைப்படுது, லோன் கட்ட பணம் தேவைப்படுது, இல்லை லோன் வந்து உங்களுக்கு கிடைக்கணும். நிறைய பேர் அதிக லோன் வா கேட்டிருக்கோம் ஆனால் கிடைக்கல அப்படின்னு கமெண்ட்டில் சொல்கிறீங்க. நான் சொன்ன முறையில் நம்பிக்கையோடு இந்த எண்ணையும் இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் கேட்ட பணம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரீன் தாரா அம்மாவுடைய மந்திரம் அதிசக்தி வாய்ந்தது. இன்று புதன்கிழமை என்று சொல்லும்போது நீங்கள் கேட்ட வரத்தை கொடுக்கும். ஓம் தாரே துத்தாரே தூரே சோகா, ஓம் தாரே துத்தாரே தூரே சோகா, ஓம் தாரே துத்தாரே தூரே சோகா அப்படின்ற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இல்லைன்னா ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சொல்லுங்கள். டெய்லியுமே இந்த நம்பரையும் எழுதிட்டு இந்த மந்திரத்தையும் ஒரு பதினாலு நாட்கள் நீங்கள் சொல்லிகிட்டே வரும்போது கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன விஷயம் கேட்டீங்களோ நியாயமான கோரிக்கைகள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பண தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்கள் கையில் வந்து பச்சை பயிறு, முழு பச்சை பயிறு இருக்குது பாருங்கள், அதை வைக்க சொல்லியிருக்கேன். நிறைய கிடைக்கலனாலும் ஒரு அஞ்சு பயிராவது கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்னலாம் வேண்டுமோ, பண தேவைகள் என்ன, எவ்வளோ பணம் வேணுமோ, ஒரு லட்சம் வேணுமா, ஐம்பது லட்சம் வேணுமா, கடன் அடைக்க பணம் வேண்டுமா, லோன் கிடைக்க வேண்டுமா, ஃபீஸ் கட்ட பணம் வேணும், வாடகை கொடுக்க பணம் வேணும், இது போல் உங்கள் பண தேவைகளை சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த பச்சை பயிறு இருக்குது பாருங்கள், அதை வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் காக்கா குருவிகளுக்கு வந்து உணவாக கொடுத்துடுங்க. சப்போஸ் காக்கா குருவிகள் இல்லைன்னா பசுமாட்டுக்கு இந்த பச்சை பயிரில் கொஞ்சம் வெல்லம் கலந்து அதுக்கு உணவாக கொடுங்க. இன்று ஒரு நாள் மட்டும் கொடுத்தா போதும். மந்திரத்தையும் இந்த நம்பரையுமே நீங்கள் கையில் வந்து இந்த நம்பரை எழுதுங்க. மந்திரத்தை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து பதினாலு நாட்களுக்கு சொல்லிக்கொண்டே வாங்க. இந்த ஒரு நம்பரையும் இந்த மந்திரத்தையும் சொல்கிறதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து மாதவிடாய் காலத்துலேயுமே தாராளமாக இந்த நம்பரை எழுதலாம், இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலுமே சொல்லலாம். நீங்கள் மேக்ஸிமம் சாப்பிடாதப்ப சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது, சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்லங்க, நீங்கள் சொல்லலாம். அதே போல் வந்து க்ரீன் கலர் பெண்ணால் தான் நீங்கள் இதை எழுதணும். முடியாத பட்சத்தில் ப்ளூ கலர் பெண்ணால் எழுதுங்க. தொடர்ந்துமே இந்த மந்திரத்தையும் இந்த நம்பரையும் நீங்கள் எழுதிட்டே வர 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 உங்களுடைய அனைத்து பண தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பண வரவு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும் நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில். அதனால் நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில்.